மோனி, நீ வந்துட்ட. எங்க அந்த ரெண்டு பேரும்? ஆகாஷ் வருவானான்னு என்னன்னு தெரியல. சின்ன பொண்ணு க- எனக்கு தெரிஞ்சு பாரு, அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போக போறா. அந்த மேட்டு கடைக்கு வர போறதில்ல பாரு.
அதெல்லாம் கரெக்டாக வந்துருவா சாந்தி, கவலைப்படாத. ஆமா, நீ என்ன கொடி வாங்க போற? பேப்பர் கொடி வாங்க போறியா, இல்லை இந்த பேட்ச் மாதிரி குத்துவோமே அது வாங்க போறியா?
அங்க பார்த்துட்டு தான் சொல்லணும். அம்மா வந்துட்டு ஒரு நாளைக்கு எதுக்கு நீ ஐம்பது ரூபா செலவு பண்ற, பேப்பர்லயே வாங்கிக்கோ, நான் உனக்கு அழகா குத்தி விடுறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியல, மனசு மாறிடுச்சுன்னா பேட்ச் வாங்குவேன், இல்லைன்னா அந்த பேப்பர் ஃபிளாக் தான் வாங்குவேன். மோனி, நீ என்ன வாங்க போற மோனி?
நான் பேட்சும் கையில் மாட்டுவாங்கல்ல பேண்டு, அந்த ஃப்ளாக் மாதிரியே இருக்கும் தெரியுமா, அதுதான் வாங்க போகிறேன்.
பணக்கார வீட்டு பிள்ளை நீ, நீ வாங்குவ, எனக்கும் வாங்கி தரியா?
வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
Thanks Moni.
ஆ, அவங்க ரெண்டு பேரும் வந்தால் தானே போக முடியும். இப்போ ஏன் லேட் ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் திட்டுவாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம முன்னாடி போவோம், அவங்கள வர சொல்லிடலாம்.
ஏ சாந்தி, உன்கிட்ட ஃபோன் கிடையாது, என்கிட்டயும் ஃபோன் கிடையாது, எப்படி சொல்லுவ? வெயிட் பண்ணி தான் கூட்டிகிட்டு போகணும்.
ஆமால.
ஐயோ, பஸ் ஸ்டாண்டில் வேறு பாரேன், இவ்வளோ கூட்டமாக இருக்குது. பஸ்ஸில் நம்ம எப்படி போக போகிறோம் தெரியல. நஞ்சி இஞ்சி தான் போவோம்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல போயிடலாம், கவலைப்படாத.
மணி எத்தனை? அஞ்சாயிடுச்சே. கண்ணப்பா வரணுமே இந்த நேரத்துக்கு. பஸ்ஸை விட போகிறோம், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போக போகிறோம். ரெண்டுல ஒன்று நடக்க போகுது கண்டிப்பாக.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அஞ்சு மணி பஸ் இருந்தா என்ன போனா என்ன, அதுக்கப்புறம் தான் டுவெல் பி வரும்ல அஞ்சரைக்கு, அதுல கூட போய்க்கலாம். ஃப்ரீ பஸ் வேற, நீ ஏன் கவலைப்படுற?
இல்லை, கண்ணப்பால பாட்டெல்லாம் போட்டு நல்லா டிஸ்கோ லைட்லாம் போட்டிருப்பாங்க, கலர் கலராக ஜாலியாக இருக்கும் அதில் போகிறதுக்கு. அதுக்கு தான் சொன்னேன்.
அட, நம்மளை பொறுத்த வரைக்கும் பர்ச்சேஸுக்கு போறோம், எதுல போனா என்ன? ஏன் டுவெல் பிலையும் தான் பாட்டு போடுவாங்க.
ஏ சாந்தி, அதில் பழைய பாட்டு தான் சாந்தி போடுவாங்க. கண்ணப்பால புது புது பாட்டு போடுவாங்க தெரியுமா?
பசங்களா, நீங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நாங்களா uncle, S K V M higher secondary school.
நல்லா பேசுறீங்களே ரெண்டு பேரும். ஆ, எங்க போறீங்க? நான் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே அங்கிள், யார் நீங்க?
பாப்பா, உங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு மாங்காய் மரம் இருக்கு தெரியுமா?
ஆமா, அந்த ரெண்டு மாடி வீடு.
அதே ரெண்டு மாடி தான். அந்த ரெண்டு மாடியில ரெண்டாவது மாடியில இருக்கிற அங்கிள் தான் நான். என்ன நீ பார்த்ததே இல்ல?
இல்லை அங்கிள், நான் காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவேன். சாயந்தரம் டியூஷன் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு வர்றதுக்கு ஏழு மணி ஆயிரும். பார்த்ததில்ல, பார்த்துருக்க மாட்டேன் மேபி.
நானும் உங்க அப்பாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் அஞ்சாவது வரைக்கும் ஒன்னா தான் படிச்சோம்.
ஓ ஓ, அப்படியா?
எங்க போறீங்க? அது யாரும் உன் ஃப்ரெண்டா?
ஆமா அங்கிள், நாங்க ரெண்டு பேரும் நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இல்ல, அதுக்கு பர்ச்சேஸுக்கு போறோம்.
அப்படியா? நான் வேணா கூட வரட்டுமா? பத்திரமா போயிருவீங்களா?
ஆ பத்திரமா போயிடுவோம் அங்கிள். எங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இன்னும் வரணும், அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்த உடனே நாங்கள் கிளம்பிடுவோம்.
நான் வரட்டுமா? ரோடெல்லாம் கிராஸ் பண்ணிடுவீங்களா கரெக்டா?
ஆ பண்ணிடுவோம் அங்கிள். நாங்கள் இறங்கின உடனே எங்களை கூப்பிடுறதுக்கு என்னோட சித்தியும் என் ஃப்ரெண்டு இன்னொருத்தி சின்ன பொண்ணுன்னு ஒருத்தி வரா, அவளோட அத்தையும் வராங்க. அதனால பிரச்சனை இல்லை, நாங்கள் அவங்களோட சேர்ந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம்.
அப்பனா பிரச்சனை இல்லை, பார்த்து பத்திரமா போங்க என்ன, சரியா? பஸ்ல யாராவது தெரியாதவங்க ஏதாவது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றாதீங்க என்ன. சரிம்மா, எனக்கான பஸ் வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி அங்கிள்.
ஏ சாந்தி, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா?
அட யாருனே தெரியாது மோனி, சும்மா ஏதோ பேச்சு கொடுத்துட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு நானும் பேசினேன். க்ரௌடட் ஏரியாவா, அதனால தைரியமாக பேசினேன். தனியாக இருந்ததால எட்டி கூட பார்த்துருந்துருக்க மாட்டேன். வீட்டுக்கு போயிட்டு தான் அம்மாட்ட சொல்லணும், உண்மையில அந்த ரெண்டு மாடி வீடு மாங்காய் மரம்லாம் இருக்கான்னு. நீனே சொல்லு, ஏத்தாப்புல இருக்க வீட்டில் உள்ளவங்க யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாமல் இருக்கும். யாரோ ஒருத்தன் ஏதோ பேசணும்னு பேசிட்டு போயிருக்கான்.
இருந்தாலும் உனக்கு தைரியம்தான் சாந்தி.
ஆமா, இந்த காலத்துல இந்த மாதிரிலாம் வாய் பேச தரலன்னா பொழைக்க முடியாது மோனி. நீனும் என்கிட்ட நிறைய கத்துக்கோ என்ன. எங்க அம்மா சொல்லியிருக்காங்க மோனி, பேச வேண்டிய இடத்துல கரெக்டா பேசிட்டு வந்துடணும், அப்புறம் பேசாம வந்துட்டோம்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு. அதான் தப்போ சரியோ நல்லா நறுக்குன்னு பேசிட்டு வந்துடணும்.
ஆமா ஆமா. என்னம்மா வாயெல்லாம் ஓவரா தான் பேசுறீங்க?
ஏ அட நம்ம மூக்குத்தி ஆண்டி.
இப்போதான் நான் கண்ணு தெரியறனோ?
ஐயோ நான் பார்க்கல ஆண்டி உங்களை.
ஆ தெரியாதவங்கள்ட்டெல்லாம் நல்லா வாய்க்கிலேயே பேசுற, தெரிஞ்ச என்னைய நானும் ஓர கண்ணால பார்த்துட்டு இருக்கேன். இந்த புள்ள நம்மளை பார்த்து பேசும் பேசும்னு நீ என்னை கண்டுக்காம உட்காந்துருக்க. என்னம்மா மோனி, நீ நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லு என்ன? இந்த சாந்திக்கு கொஞ்சம் வாய் அதிகம்மா. இவ சொல்றான்னா வந்துட்டு எல்லா இடத்துலையும் பேசிட்டு சண்டை தான் வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு இவ சொல்றான்லாம் சொல்லிட்டு ரொம்ப வாய் வளர்த்துக்காத என்ன. <laughs> சரி ஆண்டி.
ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி பொசுக்கணி இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு இல்லாத வாயா எனக்கு இருக்கு. நீங்க தான் வந்துட்டு ஒரு தடவை காய்கறியா என்ன வாங்கிட்டு இருந்தீங்க அன்னைக்கு? கத்திரிக்காய். ஆ கத்திரிக்காய் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு அறுபது ரூபான்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன் வந்து வித்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சு என்ன கிளி கிழிச்சிங்க அவனை. அதை காட்டிலுமா நான் இப்ப பேசிட்டேன். அப்புறம் இன்னொரு நாள் என்ன ஆச்சு? ஆ தண்ணி வண்டிக்காரன் வந்துட்டு ஒரு குடத்துக்கு மேல யாரும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டானோடனே அவனையும் என்ன கிளி கிழிச்சிங்க. அவன் காதுல இருந்து ரத்தம் வந்துருச்சா இல்லையா? இப்ப என்ன நான் அவர்கிட்ட பேசி அவர் காதுல இருந்து ரத்தம் வந்துருச்சா?
ஐயோ போது போதுமா, உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். உன்னோட எனக்கு வாய் அதிகம்தான், தெரியாம சொல்லிட்டேன். சரி, ரெண்டு பேரும் வந்துட்டு பர்ச்சேஸுக்கு போறீங்களா? எந்த கடைக்கு போறீங்க?
பசாருக்கு தான் ஆண்டி போகிறோம். எனக்கு தெளிவாக தெரில எங்கே போகிறோன்னு இன்னும் முடிவு பண்ணல. பசார் அந்த சைடு போனால் கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம்ல, அதான் அங்கே போகலான்னு இருக்கோம்.
ஓ, பர்மா பசார் போறீங்களா? சரி சரி. ஆமாம், அங்கே கொஞ்சம் நல்லா வந்துட்டு சீப்பாக தான் வாங்கலாம். வழி தெரியுமா இல்லை கொண்டு போய் விட்டுட்டு வரட்டுமா? உண்மையிலே அந்த சித்தி அத்தைலாம் வராங்களா இல்லை அவர்கிட்ட சும்மா வந்துட்டு வாய் வார்த்தை விட்டீங்களா?
இல்ல இல்ல, உண்மையிலே வராங்க. அது அதெல்லாம் வந்துட்டு சும்மா வாய் வார்த்தை இல்ல, அதெல்லாம் வராங்க.
அப்போ சரி சரி. ஆ,
நீங்க என்ன விஷயமா வந்துட்டு போறீங்க?
அதுவாம்மா ஒரே மூட்டு வலி, அதான் பிகேஎன் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறேன்.
அச்சோ, ஐயோ ஆண்டி, நீங்க வேற நிக்கிறீங்க மூட்டு வலின்னு. இருங்க நான் எந்திரிச்சுக்கிறேன். உட்காந்துக்கிறீங்களா இங்க?
ஐயோ ஏம்மா சாந்தி உட்காரு, ஏன் எந்திரிச்சிட்டு உட்காரு? அங்கே போய் நிற்காது, இங்கே வா, உள்ள வா, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வா, பஸ் வந்துட போது, வா உள்ள வா.
பரவாயில்ல ஆண்டி, நீங்க உட்காருங்க.
தேங்க்ஸ்மா.
சரி ஆண்டி, உங்க பசங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு என்ன ஃபிளாக் வாங்கி கொடுக்க போறீங்க?
அது ஸ்கூல்லே கொடுப்பாங்க, நம்ம என்ன வாங்கி கொடுத்துக்கிட்டே.
ஓ அப்படியா? எங்க ஸ்கூல்ல எங்களை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க ஆண்டி, அதுக்கு தான் போறோம்.
ஏன் இங்கே எந்த கடையிலையும் கிடைக்கலையா? அவ்வளோ தூரம் போகிறீங்க?
ஃப்ளாக் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு ஆண்டி. எல்லாம் பழைய ட்ரெஸ்ஸாக போயிடுச்சு, நைட் ட்ரெஸ், அது வாங்கவும் போகிறோம்.
ட்ரெஸ் எடுக்க போறீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு புது கடை திறந்துருக்காங்க தெரியுமா, மகாராஜா. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு டாப்ஸாம், ஐம்பது பர்சன்ட் சேல்ஸ் ஆஃபர்லாம் போய்கிட்டு இருக்கு, அங்கே போங்க. என்ன
ஆ ஆ சரி ஆண்டி. ஆமாம், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கு, நடந்து போயிட்டே வந்துடலாம்ல. என்ன மோனி போமா?
எனக்கு எதுனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. வர ரெண்டு பேர்கிட்ட நீ கேட்டுக்கோ. அதுலேயும் வந்துட்டு சின்ன பொண்ணுகிட்ட வந்து கேட்டுக்க, அவள் நடக்குனாலே ஆச்சு ஊச்சிம்பா.
என்ன பிள்ளைங்க நீங்கள் நடக்கிறதுக்கு வந்துட்டு இவ்வளோ சோம்பேறி போடுறீங்க? இந்த வயசில் ஓடி ஆடி இல்லாமல், ஆ என் வயசுலேயே ஓடி ஆடி இருக்க போகிறீங்க. எனக்கே இப்போ வந்துட்டு இந்த முப்பது வயசுல தான் முட்டி வலியே வந்திருக்கு. நீங்கள் என்னென்னா இப்போயே முட்டி வலியில் உட்காந்துருவீங்க போல இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம்.
<laughs> சரிதான், சரி சரி விடுங்க.
நேரம் வேற ஆகுது, ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும் காணோம். டொல்பியையும் விட்டுருவோம் போல சாந்தி.
ஓ, டுவெல்வியில் போகிறீங்களா? நானும் அதில் தான் போகிறேன்.
கிளவி பஸ் ஸ்டாண்ட்லேயே இருந்துட்டு பேசிட்டு போறோம்னு பார்த்தா பஸ்ல வந்து என்னை அறுக்க போறோம். ஐயோ என்ன பண்ண போறோனோ.
என்னம்மா என்ன?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஆண்டி.
<laughs>